பட்டலந்த வதை முகாம் இப்போது என்பிபி அரசாங்கம், தேசிய மக்கள் சக்தி இந்த விடயத்தை முன்னிலைப்படுத்தி இருக்கின்றது. உண்மையில் இதைவிட பெரிய பெரிய வதை முகாம்கள் எல்லாம் இலங்கை ஈழத்தமிழர்களை மையமாக வைத்து பெரிய பெரிய வதை முகாம்கள் இலங்கையில் இயங்கியது. அதே போல மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை ஒன்று முள்ளிவாய்க்காலில் நடந்தேறியது. இந்த இதை எல்லாம் விடுத்து, தமிழர்களுக்கெல்லாம் நடந்த கொடூரங்கள் எல்லாம் விடுத்து என்பிபி அரசாங்கம் தன்னை நிலைநிறுத்தக்கூடிய வகையில் அரசியல் ரீதியாக தென்பகுதியிலும் ஏனைய பிரதேசத்திலும் தன் கட்சியை நிலைநிறுத்தக்கூடிய வகையில் அந்த பட்டலந்த வதை முகாமை முன்னிலைப்படுத்தி இருக்கின்றது. அதில் அந்த முகாமினுடைய முழுமையான, அதாவது ரணில் விக்ரமசிங்க காலப்பகுதி, அதாவது ஆரம்ப காலப்பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட இருபது இருபத்தைந்து வருடத்துக்கு முற்பட்ட காலப்பகுதியிலிருந்து அந்த வதை முகாம் இயங்கியது. ஒரு கட்ட காலகட்டத்தில் கூட முக்கியமான பிரதேசம், கொழும்பின் முக்கியமான பிரதேசங்கள் கூட அந்த பட்டலந்த முகாம் இயங்கியது. அந்த பிரதேசத்துக்கு சில காலப்பகுதியில் பொறுப்பாக கூட ரணில் விக்ரமசிங்க இருந்தார். ஆனாலும் கூட இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலை மையப்படுத்தி தான் இந்த பட்டலந்த விவகாரங்களை என்பிபி அரசாங்கம் எடுத்திருக்கின்றது. ஒரு கட்டத்திற்கு மேல் அதை கொண்டு அதனுடைய முழுமையான விசாரணைகள் அவர்கள் நடத்த மாட்டார்கள். இது சிங்கள பிரதேச மக்களுக்கும் தமிழ் மக்களுக்குமான ஏமாற்றமாக இருக்கும். இரண்டா எந்த வதை முகாமும் ஒரு கட்டத்துக்கு கொண்டு வருவார்கள். கொண்டு வந்து சில தேர்தலை மையப்படுத்திய விசாரணைகளாகத்தான் இப்போது என்பிபி அரசாங்கம் கடந்த நூறு வருட நூறு நாட்களாக ஆட்சி பொறுப்படுத்தி நூற்றி ஐம்பத்தி ஏழு சீட், இருநூற்றி இருபத்தி ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை, நூற்றி ஐம்பத்தி ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட தேசிய மக்கள் சக்தி அந்த உள்ளூராட்சி தேர்தல்கள் மற்றது மாகாண சபை தேர்தல்கள் இதை மையப்படுத்திய ஒரு அரசியல் செயற்பாடாகத்தான் இது பார்க்கப்படுகின்றது. அதை விடுத்து இந்த ஐந்து வருடம் பின்பு அடுத்த ஐந்து வருடம் தன்னுடைய ஆட்சியை கைப்பற்றுவதற்காக இன்னும் பல விடயங்களை முன்னெடுப்பார்கள். ஆனால் அனைத்தையும் முழுமையாக விசாரிக்க மாட்டார்கள்.